நடைமுறை வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் மனதுக்கு மகிழ்ச்சியையும் சில நிகழ்வுகள் மனதுக்கு குழப்பத்தையும் மன உளைச்சலையும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். குறிப்பாக இந்த சமூகத்தில் நடக்கின்ற பல சமூக விரோத செயல்கள் எங்கள் கண்முன்னே நடந்து கொண்டிருக்கும். அதை கண்ணும் காணாமல் கடந்து போகக்கூடிய ஒரு சமூகமாகத்தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பதிவும் அதை அடிப்படையாக கொண்ட ஒரு பதிவு தான். எல்லா நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். இது உங்கள் KATHAI தமிழ். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இது ஒரு உண்மையான பதிவு, உண்மையாக நடந்த ஒரு நிகழ்வு. அவசர தேவைக்காக மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய ஒரு அவசர ஊர்தி மருத்துவமனையும் அருகாமையில் தான் அமைந்திருக்கின்றது. இருந்தாலும் தகுந்த நேரத்தில் அந்த அவசர ஊர்தியால் அந்த மருத்துவமனைக்கு செல்ல முடியவில்லை. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து நெரிசலை வந்து எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை அங்கே ஏற்படுது. இந்த போக்குவரத்து நெரிசலை யார் ஏற்படுத்தி கொள்கிறார் என்று சொல்லி சொன்னால், இந்த சமூகத்தை பற்றியோ இல்லது தன் குடும்பத்தை பற்றியோ ஒரு கவலை இல்லாமல் குடித்துவிட்டு மது போதையில் அந்த போக்குவரத்து நெரிசலை அவர் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஒரு அவசர ஊர்தி தகுந்த நேரத்தில் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். அவ்வாறு இருக்கிற நிலைமையில வந்து இப்படியான ஒரு சூழ்நிலை நான் இதை கண்கூட நான் பார்த்தேன். இப்படி பல விடயங்கள் இந்த சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கும். நாங்கள் இது என்ன ஒரு தனிப்பட்ட ஒரு ஆளுடைய விடயம்தானே என்று கண்டும் காணாமல் கடந்து போய்கொண்டிருக்கின்றோம். இது மிக மிக தப்பு. அப்படி நாங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாது. இது ஒரு தனிப்பட்ட ஒரு ஆளுடைய விடயமாக நான் கருதாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக ஒருவேளை இந்த சமூகம் சார்ந்த இடங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த சமூக விரோத இந்த சமூகத்துக்கு ஒவ்வாத இப்படிப்பட்ட இடங்களை நாங்கள் அப்புறப்படுத்தி இருந்தால், ஒருவேளை அப்படி அமைப்பவர்களை நாங்கள் அமைக்க விடாமல் தடுத்திருந்தால் இப்படிப்பட்ட பல விடயங்களை நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம். முன்பு அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்த சமூக விரோத செயலிடங்கள் இப்போ நவீன பேர் மாற்றத்தோடு வந்து மிக முக்கிய இடங்களுக்கு அருகாமையில் வந்து மிக தைரியமாக அமைத்து செயல்பட்டு வருவதை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. முக்கியமாக கல்வி பயில்கின்ற இடங்கள், குறிப்பாக பாடசாலைகளுக்கு அருகாமையில் கூட இப்படியான அவல நிலை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதையெல்லாம் பார்த்து நாங்கள் கடந்து போக போகிறோமா என்ற ஒரு கேள்வி ஒன்று கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக இப்படிப்பட்ட இடங்களை, இப்படிப்பட்ட அமைப்புகளை இந்த இடங்களுக்கு, சமூக சார்ந்த இடங்களுக்கு அருகாமையில், குறிப்பாக கல்வி பயில்கின்ற இடங்களுக்கு அருகாமையில் இருந்து முற்றிலுமாக அகற்ற வேண்டும் என்பதுதான் ஒருமித்த எண்ணமாக இருக்கும். கண்டிப்பாக இப்போ அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவர்கள் வந்து இதை வந்து நிவர்த்தி பண்ணுவார்கள் என்று நினைப்பது கண்டிப்பாக ஒரு முட்டாள்தனம். ஏன்னு சொல்லி சொன்னால், இப்படிப்பட்ட நிறுவனங்களையும் இப்படிப்பட்ட சமூக விரோத செயல் இடங்களையும் மிகுந்த அனுசரணையோட நடத்தி கொடுக்கிறது வந்து இவைகள் தான். இன்றைய சமூகத்தில் இருக்கிற மிகப்பெரிய அவலநிலை என்னன்னு சொல்லி சொன்னால், கண்ணுக்கு முன்னாடியே பல அக்கிரமங்கள் அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்கும். நாங்கள் அதை கண்டும் காணாமல் கடந்து போய் கொண்டிருப்போம். இது மிகப்பெரிய தவறு. ஏன்னு சொல்லி சொன்னால், எல்லாருக்கும் ஒரு சமூக கடமை இருக்குது. இன்றைக்கு வந்து தொலைதூரத்தில் நடக்கிற ஒரு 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 கெட்ட காரியம் வந்து நாளைக்கு எங்களுக்கிட்டே நடக்கலாம், எங்களுக்கும் நடக்கலாம். ஸோ அதை மனதில் கொண்டு நாங்கள் எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலும் எங்களால் முடிந்த, இப்போ ஒரு பிரச்சனையை போய் தட்டி கேளுங்கன்னு சொல்லிச்சுன்னா நேரடியாக போய் சண்டை போடுங்க, அதில் போய் அடித்து பிடிச்சி இது பண்ணுங்கன்னு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. எதிர்ப்பு தெரிவிக்கிறதுன்றது வந்து உங்கள் அவரவருக்கு முடிந்த அளவு, அவரவருக்கு இயன்ற அளவு அந்த எதிர்ப்பை தெரிவிக்கணுன்றதான் நிதர்சனம். கண்டிப்பாக எப்படியாவது ஒரு எதிர்ப்பை அவர்களால் முடிந்த அந்த எதிர்ப்பை கண்டிப்பாக ஏதோ ஒரு வழியில் ஏதோ ஒரு தளத்தில் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சமூகத்தில் உள்ள சில விஷயங்களை வந்து நாங்கள் மாற்ற முடியும். இன்றைய காலத்தில் பரவலாக பார்க்கக்கூடிய மிகப்பெரிய அவல நிலை என்னென்னு சொல்லி சொன்னால், ஒரு சமூக சீர்கேட்டு நிகழ்வுகளும் சமூக சீர்கேட்டை பண்ணக்கூடிய நிகழ்ச்சி நிரல்களும் சமூகத்துக்கு ஒவ்வாத பல அமைப்புகளும் பகிரங்கமாக எல்லா இடங்களிலும், குறிப்பாக மதிக்கத்தக்க இடங்களாகிய தேவாலயங்கள், கோவில்கள், பாடசாலைகள், கல்வி நிறுவனங்களுக்கு அருகாமையில் கூட வந்து இப்படியான இடங்களை அமைத்து செயல்பட்டு வருவதை பார்க்கக்கூடியமாக இருக்கும். இப்போ இதையெல்லாம் யார் வந்து தடுப்பார்கள், யார் வந்து இதை வந்து அகற்றுவார்கள் என்று ஒருவர்களை அதிகாரத்தில் உள்ளவர்கள் இதை செய்வார்கள் என்று நாங்கள் நினைத்தால் இது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏனென்று சொல்லி சொன்னால், இப்படிப்பட்ட அமைப்புகள், இப்படிப்பட்ட நிறுவனங்கள் அதிகார வர்க்கத்தின் அனுசரணையோடு தான் நடத்தப்படுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மக்களாகிய நாங்கள் ஒன்று திரண்டு இதை கேள்வி கேட்காவிட்டால், மக்களாகிய நாங்கள் ஒன்று திரண்டு இதை எதிர்ப்பு தெரிவிக்காவிட்டால் இது கூடிக்கொண்டே போகுமே தவிர வந்து கண்டிப்பாக குறையாது. அப்போ இது வந்து நாங்கள் ஒவ்வொரு மக்களும் ஒரு சமூக கடமையாக அவரவருக்கு இயன்ற அளவு எதிர்ப்பினை தெரிவித்து ஒருமித்த குரலில் குரல் எழுப்பும் பொழுது கண்டிப்பாக இது வந்து அகற்றப்படும் என்றுதான் நிதர்சனம்.